வணக்கம் நண்பர்களே, நமது தெருக்கூத்து வீடியோஸ் பக்கத்தில் பதிவிடப்படும் வீடியோக்கள் தினமும் உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை கிளிக் செய்வதன் மூலம் தினம் தினம் புதிய வீடியோக்களை கண்டு மகிழலாம். நன்றி.
ஆ
வீணாக ஏனடா மார்பை தட்டிக் கொள்கிறீர்கள் மடையர்களே?
செத்த பாம்பு அடிச்சு.
என்ன ஏண்டா இந்த கொண்ட மாலை இவன் போட்டவுடனே என் உயிர் போகிறது என்றால் இதற்கு இவன் பெருமைப்படுவதில் எவ்விதமான அர்த்தமும் இல்லை.
ஆ ஆஹா ஆ
இவன் செத்த பாம்பை அடித்தவன்.
அர்த்தம் இல்லையா? எப்படி, எதனால்?
புரியவில்லையா?
ஆ
இல்லப்பா.
இந்த கொண்ட மாலை போட்டால் என் உயிர் போகும் என்பது எனக்கு
ஆ
ஏய்,
சாபமடா சாபம்.
சாபமா?
சாபமா?
யார் கொடுத்த சாபம்? எப்படி வந்தது?
எப்படி வந்தது? எங்கே வந்தது?
கொண்ட மாலையால் உன் உயிர் போகும் என்று சிவபெருமான் கொடுத்த சாபம் எனக்கு.
ஆ அப்படியா?
எப்படி?
முதல் பிறப்பு
ஆ
முதல் பிறப்பு.
பிராமணனாக நான் பிறந்தேன்.
ஆஹா
சரி
அப்படி பிராமணனாக நான் பிறந்து அனுதினமும் எனக்கு என்ன வேலை?
சரி. என்ன வேலை?
அதிகாலையில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து நீராடி சுத்தபத்தமாக நந்தவன தோட்டத்துக்கு சென்று ஆயிரம் பூவை பறித்து ஒரு மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு போட்டு வணங்குவது அனுதினம் என் வேலை.
ஆ சரி. ஆ ஆஹா சரி.
சரி.
இப்படியே நாட்கள் நகர்ந்தது. ஒரு நாள் ஒரு பொழுது, அதுதான் என்னுடைய துரதிர்ஷ்டம் என்று சொல்லலாம்.
ஆ
எப்படி?
இதோ இப்படியே ஒரு நாள் நடந்து கொண்டு இருக்கும் தருணத்தில்
ஆ
அண்ணா அண்ணா, ஓய்.
ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு சென்று குளித்து நீராடி
ஆ
சுத்தமாத்தமாக ஆகி
ஆ
நந்தவன தோட்டத்துக்கு சென்று பூக்களை எல்லாம் பறித்தேன்.
சரி. ஆ
சரி
அதிலே தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பூதான் இருந்தது.
ஆஹா
சரி.
ஆயிரத்துக்கு இன்னும் ஒரு பூ பத்தவில்லை.
ஒரு மலர் தேவை. ஆமா.
ஆமாம்.
எப்பொழுதும் ஆயிரமாக மாலை கட்டி போடுவோமே, இன்று ஒரு பூ குறைகிறதே, இதை போட்டால் சிவபெருமானுடைய கோபத்துக்கு ஆளாகி விடுவோமோ
ஆ சரி. ஆ ஆ
சரி
என்ற பயத்தால் வனம்தோறும் எங்குமே தேடி அலைந்தேன், திரிந்தேன்.
ஆஹா சரி.
எங்குமே ஒரு மலர் கிடைக்கவில்லை.
ஆஹா ஆ
யோசித்து பார்த்தேன். அருகே பார்த்தால் கொன்னை மரம்.
ஆஹா
அந்த கொன்னை மரத்திலே அழகழகான பூக்கள், கொன்ன பூக்கள் எல்லாம் மலர்ந்திருந்தது.
ஆ ஆஹா சரி.
என் அறியாத தனம், அதுவும் ஒரு மலர் தானே அப்படி என்று நினைத்து அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பூக்களிலே இந்த கொன்ற பூவை கட்டி சரியாக ஆயிரமாக ஒரு மாலையாக கட்டி சிவபெருமான் இடத்திலே சிவபெருமான் கழுத்தில் போட்டு வணங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ சரி. ஆ
சரி.
எப்பொழுதும் எனக்கு காட்சி தராதவர்
வசந்தம்.
அந்த கொன்ற மாலை போட்டவுடனே எனக்கு பிரசன்னமானார்.
சரி.
சரி.
அந்த கொன்ன பூவை போட்டவுடனே பிரசன்னமானார். ஆண்டவா தெய்வமே, இத்தனை நாட்களாக எத்தனையோ விதமான கடூரமான தவம் செய்தேன், அப்பொழுதெல்லாம் எனக்கு அருள் தரவில்லை.
ஆ
இப்பொழுது வந்திருக்கிறீர்களே என்ன சாமி என்று கேட்டேன்.
ஆஹா
பிராமணா, எனக்கு இந்த மாலையை கட்டி போட்டாய், இத்தனை நாட்கள் போட்டாய், சந்தோஷம். ஆனால் இன்று நீ ஒரு தவறு செய்து விட்டாய். தவறா? என்ன சாமி தவறு செய்தேன்?
சரி.
இந்த கொன்னப்பூவானது யாருக்கு போடக்கூடியது தெரியுமா? செத்தவர்களுக்கு தான் போடுவார்கள் இந்த கொன்னப்பூ.
ஆஹா.
அப்படியாப்பட்ட அந்த கொன்னப்பூவை கடவுள் என்று பாராமல் படிக்கு என் கழுத்திலே போட்டு நீ வணங்கியிருக்கிறாய்.
ஆ. ஆஹா. ஆமாம். ஆ.
அப்படி எனக்கு கழுத்திலே போட்டு நீ வணங்கியதால் இதோ உனக்கு சாபத்தை தருகிறேன்.
சரி.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒரு நாள் ஒரு பொழுது மூன்றாவது பிறப்பு, உனக்கு பிறப்பு மூன்று.
ஆ. சரி.
முதல் பிறப்பு பிராமணனாக பிறந்தாய். அடுத்த பிறப்பு ராவணாதி கூட்டத்திலே இந்திர ஜெயித்தனாக பிறப்பாய்.
ஆஹா.
இரண்டாவது பிறப்பு. மூன்றாவது பிறப்பிலே பண்புள்ள பாண்டவரில் ஒருவன் அர்ஜுனுடைய மகனாக பிறந்து எந்த கொன்ன பூ போட்டு என்னை வணங்கினாயோ இதே கொன்ன பூவால் மூன்றாவது யுகத்தில் உன் கழுத்திலே அந்த கொன்ன பூவானது விழுந்து உன் உயிர் போகும்.
சரி.
பிடி சாபம் என்று கொடுத்தார். கடவுளே, தெய்வமே, அன்று நான் அறியாமல் செய்த தவறால்
ஆ.
நீங்கள் கொடுத்த சாபமானது இந்த மூன்றாவது யுக மூன்றாவது பிறப்பிலே அபிமானனாக பிறந்து இந்த கொன்ன பூவால் என் உயிர் போகிறதே.
ஆஹா. ஆ. சரி. ஆ. ஆ.
ஐயோ சிவபெருமானே, கடவுளே, தெய்வமே, ஆண்டவா சிவபெருமானே, நீ கொடுத்த சாபம் சரிதான்.
ஆஹா. ஆ.
ஆனால் என் உயிர் இப்பொழுது போகக்கூடாது.
ஆ.
ஏன் தெரியுமா? என்னையே நம்பி என்னுடைய தந்தையார், என் மாமா கண்ணன், அபிமன்னன் தான் தருமருடைய காவலுக்கு சிறந்தவன் என்று சொல்லி என்னை நம்பி என்னுடைய பெரியப்பாவை விட்டு விட்டு போயிருக்கார்கள்.
சரி. ஆ. ஆமாம்.
நான் இறந்து விட்டால் என்னுடைய பெரியப்பா உயிருக்கு எப்படியாவது ஆபத்து வந்துவிடும் கடவுளே.
ஆஹா.
அதனால் என் உயிர் போவதை பற்றி கூட கவலை இல்லை.
சரி.
கொஞ்ச நேரம் என் தாய் தந்தை வரும் வரையிலும் என் உயிரை காப்பாற்றி வை ஆண்டவா. யோசனை. அப்பொழுதே என்னுடைய தந்தையார் சொன்னார், மாமனும் சொன்னார், அபிமன்னா, பாடிகூடாரத்தில் தருமருக்கு காவலுக்கு செல்கிறார்.
ஆமாம். ஆ. ஆ. ஆமாம்.
எப்படியாவது இல்லை எப்படியாவது ஒரு முறை எந்த விதத்திலாவது துரியோதனால் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து வரும் அப்பா.
ஆ. ஆஹா.
என் இடத்தில் இருக்கக்கூடிய வலம்புரி சங்கை தருகிறேன்.
ஆ.
அந்த சங்கை எடுத்து ஊதினால் போதும் அப்பா.
ஆ.
சண்டை செய்வதை நிறுத்திவிட்டு பாடிகூடாரம் வந்து உனக்கு என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்வோம், சங்கு எடுத்து ஊது என்று சொன்னார்.
ஆஹா.
அதுதான் சொன்னார்கள், மூத்தோர் சொல்லும் முதிர்ந்த நெல்கனியும் முன் கசத்த பின் இனிக்கும் என்று சொன்னார்கள்.
ஆமாம்.
அப்பொழுது சொன்ன வார்த்தை எனக்கு பெருசா தெரியல.
ஆபத்துன்னு வரும் பொழுதுதான் அவர்கள் சொன்ன வார்த்தை உண்மை என்று தெரிகிறது. இதையும் கால நேரம் தாமதிக்க கூடாது. கால நேரம் தாமதிக்க தாமதிக்க தந்தையார் தருமனுக்கு தான் ஆபத்து வருகிறது. இந்த சண்டாளர்களுடைய கையால் என்னுடைய தந்தையாரை விட்டு விட்டு போகக்கூடாது. இதோ சங்கை எடுத்து ஊதுகிறேன். பெரியப்பா, இதோ ஊதுகிறேன்.
சைந்தவா, புரிந்து விட்டதா?
தெரியுமா? ஆ
அவன் சாகு போகும் நிலை தெரிந்து மாயவனுக்கு அர்ஜுனனுக்கு தூது சொல்ல சங்கை எடுத்து ஊதுகிறான்.
ஆ அபய ஆ
சீக்கிரமாக அவர்கள் வருவதற்குள்ளாக இவனை கொன்றுவிட்டு சீக்கிரமாக தப்பிக்க.
மாமா சங்க சத்தம் கேக்குது. மாமா எல்லாருமே மாமா மாமா தங்க சத்தம் கேக்குதே. மாமா நிறுத்துங்கள் ரதத்தை. மாமா சற்று ரதத்தை நிறுத்துங்கள் மாமா, நிறுத்துங்கள் மாமா.
அர்ஜுனா, அர்ஜுனா, எதற்காக ரதத்தை நிறுத்த சொன்னாயப்பா?
பாபா நாம் சண்டை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி,
சண்டை செய்யும் போது ஏதோ ஒரு சங்க சத்தமானது கேட்கிறதே மாமா.
அப்படி என்றால் அது நமக்கு வெற்றி சங்கு. இந்த பதிமூணாவது நாள் போர்களும் பாண்டவருக்கு வெற்றி கிடைக்கிறது கிடைத்திருக்கிறது. அதனால் தான் வெற்றி சங்குவானது முழங்கிக் கொண்டிருக்கிறதப்பா.
மாமா வெற்றி சங்கு என்று நீங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் என்னுடைய மனதிற்கு ஏதாவது ஒரு அபாய சங்கு இருக்குமோ என்று என் மனமான சஞ்சலப்படுகிறது மாமா. அதனாலே பாடி கூடாரத்திற்கு காவலுக்கு சென்ற என் மகன் அபிமன்னன் எப்படி இருக்கிறான் நான் போய் பார்த்து வருகிறேன் மாமா.
சரி சரி, போய் பார்த்து வா.
இப்பொழுதே பார்த்து வருகிறேன் மாமா.
ஐயோ மகனே, அன்பு தவ புதல்வா, அநியாயமாக இந்த போர்க்களத்துக்கு வந்து அநியாயமாக செத்து விட்டாயே மகனே. இனிமேல் எனக்கு யாரப்பா இருக்கிறார்கள்? நீ இல்லாத உலகத்தில் இனிமேல் நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். இப்பொழுது நானும் என் உயிரை போக்கிக் கொள்கிறேன்.
யார்? ஐயா நிறுத்துங்கள். விடுங்கள்
யாரப்பா என்னை தடுத்துவது?
என்னையா இது பைத்தியக்காரத்தனம்?
ஆ
அகில உலகத்திலே இப்பேர் கொண்ட நடு நிலைமையிலே இப்பேர் கொண்ட பூமியிலே இருந்து கொண்டு தாங்கள் சாகு துணிகளே என்னையா ஆனது?
ம், எனக்கு இருப்பது ஒரு மகன்.
சரி,
அந்த மகன் இந்த போர்க்களத்திலே அநியாயமாக மாண்டு மடிந்து விட்டான்.
ஓஹோ.
மகன் இல்லாத இந்த உலகத்தில் இனி நான் இருக்கக்கூடாது என்றுதான் அவனோடு போகலாம் என்று என் உயிரை போக்கிக் கொள்ளும் பொழுது ஏனப்பா என்னை தடுத்தாய்?
ஐயா, இருக்கின்ற மகனான பாண்டவர் பக்கமாக சென்று வீரமரணம் அடைந்திருக்கிறான்.
ம்
மகன் இல்லாத உலகத்திலே நான் இனிமேல் இருக்க மாட்டேன் சொல்கிறீர்களே, இது கோழைத்தனம் அல்லவா?
ம்
மகன் இல்லை என்றாலும் நீங்கள் உயிரோடு பிழைக்கலாம் அல்லவா?
இது சொல்வதற்கு நன்றாக இருக்கும்.
ஓஹோ.
உண்மையான ஒரு மகனுக்கு பேர் கொண்ட ஒரு நிலைமை வந்து இந்த மாதிரி ஆகியிருந்தால் அதை விடு, உனக்கு ஒரு மகன் இருந்து அந்த மகனுக்கு இப்பேர் கொண்ட ஒரு நிலைமை வந்திருந்தால் நீ இப்படிதான் இருப்பாயா?
ஓஹோ, எனக்கு ஒரு மகன் இருந்து வந்திருந்தார். ஐயா, இதோ பாடி கூடார காவலுக்கு சென்றிருக்கிறான் என் மகன் அபிமன்யு.
ம்
ஆ
இப்பேர் கொண்ட அபிமன்னன் இந்த பதிமூணாம் போர்க்களத்திலே இறந்திருந்தாலும் சரியே, தங்களை போல் கோழைத்தனமாக நான் உயிரை விடமாட்டேன்.
ஆஹா.
இது சத்தியம்.
அர்ஜுனா,
ஆமா,
அர்ஜுனா,
என்ன மாமா இது வேடிக்கையான விளையாட்டு அளவாக இருக்கிறது?
வேடிக்கை ஒன்றுமில்லை, வினோதமில்லை. இதோ இங்கே இறந்து கிடக்கக்கூடியவன் வேறு யாரும் அல்ல.
என்னிடத்தில் சத்தியம் வாங்கினீர்கள், இங்கே இறந்து கிடப்பது யார் மாமா?
ம், உன் மகன் அபிமன்யு.
மகனா?
ஆமாம்.
ஐயோ மகனே அபிமன்னா, ஐயோ மகனே, ஐயோ மகனே அபிமன்னா.